ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Good Bad Ugly படத்தை நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து நீக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் செம்ம வைரலாக போயிட்டு இருந்த நேரத்தில் அகைன் நெட்ஃப்ளிக்ஸில் படத்தை இறக்கிட்டாங்க. அண்ட் Ilaiyaraaja பாடலை யூஸ் பண்ணியிருந்த காரணத்தினால Ilaiyaraaja அவர் கேஸ் போட்டிருந்தாரு, என்னோட பாடல்களை அனுமதியின்றி யூஸ் பண்ணியிருக்காங்க, ஒன்று பாடலை நீக்கணும் இல்லை நஷ்ட ஈடு கேட்பான் அப்படின்ற மாதிரி சொன்னார். அண்ட் அது நீதிமன்றத்துக்கு போணுச்சு. அண்ட் நீதிமன்றத்தில் நீங்கள் இந்த படத்தில் இருக்க Ilaiyaraaja பாடலை நீக்குங்க, அது வரைக்கும் இந்த படத்தை நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து தூக்கிடுங்க அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க ஆர்டரு. ஸோ அதே போல் நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து படத்தை நீக்கிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் Ilaiyaraaja பாடல் எல்லாத்தையுமே நீக்கிட்டு ஒத்த ரூபா சாங் வர இடத்துல ஜிபியூ பிஜிஎம் போட்டு அண்டு இளமை இதோ வர சாங்கில் புலி சாங்கை போட்டு திரும்ப படத்தை இறக்கிட்டாங்க. அண்ட் தரமான படமாக திரும்ப வந்திருக்கு. என்னதான் நீங்கள் நீக்கினாலும் படம் பிளாக் பஸ்டர்ன்றது உண்மைதான், உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு ஏகே ஃபேன் சோசியல் மீடியாவில் செம்ம ஸ்ட்ராங்காக போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. Ilaiyaraaja அவர்கள் ரீசெண்ட் டைம்ஸில் இந்த மாதிரி நிறைய படங்களுக்கு பண்ணிட்டு இருக்காரு. ஒரு படத்தை போட்டு முடிச்சிட்டிங்கன்னா அதோட உங்களுக்கு சம்பளம் வாங்கிட்டு போயிட்டீங்க, திரும்ப என் பாடல்னு சொல்லிட்டு ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லா பாடலுக்கும் ரைட்ஸ் கேட்டால் எப்படி, இதை கூட ஓகே, ஏதாவது ஒரு ஸ்டேஜில் ஏதாவது ஒரு ஈவெண்ட்டில் உங்கள் பாட்டை போட்டால் கூட தப்புன்ற மாதிரி சொல்கிறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம், பாட்டு கேட்க தானே போட்டுருக்கீங்க, அப்புறம் ஏன் அதுக்கு ரைட்ஸ் கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி Ilaiyaraaja சம விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Ilaiyaraaja பாடலை நீக்கிட்டு அகைன் நம்ம Good Bad Ugly படத்தை நெட்ஃப்ளிக்ஸில் இறக்கிட்டாங்க. அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.